Leshika diamond.
இன்னைக்கு பாட்டிக்கு பிறந்த நாள். எல்லாரும் பாட்டிக்கு பரிசு கொண்டு வந்தாங்க. அதுல வருண் கொடுத்த பூங்கொத்து பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வருண், நீ கொண்டு வந்த பூங்கொத்து விதவிதமா பூக்கள் இருக்கு, வாசனையாவும் இருக்கு, கலராவும் இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா பாட்டி அப்படின்னு வருண் கேட்டான். அதுக்கு பாட்டி, எங்க காலத்துல பூக்கள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சண்டை போட்டு வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. முதலில் ரோஜா, நான் தான் மலர்களின் ராணி, என்னை அன்பிற்காக பயன்படுத்துவார்கள். நான் மிகவும் அழகானவள், அழகிய நிறங்களில் காணப்படுவேன். தாமரை, நான் இந்தியாவின் தேசிய மலர். என் இலையில் தண்ணீர் ஒட்டவே ஒட்டாது. நான் மிகவும் அழகானவள். நானும் அழகாக காணப்படுவேன். சூரியகாந்தி, சூரியகாந்தி, நான் வானில் உள்ள சூரியன் போல் பூமியில் உள்ள சூரியன். என்னை அனைவருக்கும் பிடிக்கும். நானும் மிகவும் அழகானவள். நான் தான் பெரியவள், நான் தான் பெரியவள். மல்லிகை, நான் பாரசீக மொழியில் யாஸ்மின் என்று அழைக்கப்படுவேன். என் பூக்களில் வாசனை திரவியமும் எண்ணெயும் தயாரிக்கிறார்கள். நான் மிகவும் அழகானவள், மிகவும் வாசனையானவள். நான் தான் பெரியவள், நான் தான் பெரியவள். சாமந்தி, நான் பல வண்ணங்களில் காணப்படுவதால் என்னை பால்கனியிலும் வீட்டில் அலங்கார பொருளாகவும் பயன்படுத்துவார்கள். நான் தான் பெரியவள், அழகானவளும் கூட. இப்படி இவர்கள் சண்டையிடுவதை தேவதை பார்த்து கொண்டே இருந்தாள். உடனே தேவதை எல்லா பூக்களையும் கூப்பிட்டு, எல்லாரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், நறுமணம் கொண்டவர்கள், அழகானவர்களும் கூட. நீங்கள் ஒன்றாய் இருந்தால் இன்னும் அழகாக தெரிவீர்கள். ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து பூக்கள் ஒன்றாக இருந்தன. எல்லா பூக்களையும் வைத்து பூங்கொத்தும் தயாரிக்க முடிகிறது அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. பாட்டியோட பிறந்த நாளும் நன்றா முடிந்தது.
ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
Thank you for watching.
Leshika diamond.
இன்னைக்கு பாட்டிக்கு பிறந்த நாள். எல்லாரும் பாட்டிக்கு பரிசு கொண்டு வந்தாங்க. அதுல வருண் கொடுத்த பூங்கொத்து பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வருண், நீ கொண்டு வந்த பூங்கொத்து விதவிதமா பூக்கள் இருக்கு, வாசனையாவும் இருக்கு, கலராவும் இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா பாட்டி அப்படின்னு வருண் கேட்டான். அதுக்கு பாட்டி, எங்க காலத்துல பூக்கள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சண்டை போட்டு வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. முதலில் ரோஜா, நான் தான் மலர்களின் ராணி, என்னை அன்பிற்காக பயன்படுத்துவார்கள். நான் மிகவும் அழகானவள், அழகிய நிறங்களில் காணப்படுவேன். தாமரை, நான் இந்தியாவின் தேசிய மலர். என் இலையில் தண்ணீர் ஒட்டவே ஒட்டாது. நான் மிகவும் அழகானவள். நானும் அழகாக காணப்படுவேன். சூரியகாந்தி, சூரியகாந்தி, நான் வானில் உள்ள சூரியன் போல் பூமியில் உள்ள சூரியன். என்னை அனைவருக்கும் பிடிக்கும். நானும் மிகவும் அழகானவள். நான் தான் பெரியவள், நான் தான் பெரியவள். மல்லிகை, நான் பாரசீக மொழியில் யாஸ்மின் என்று அழைக்கப்படுவேன். என் பூக்களில் வாசனை திரவியமும் எண்ணெயும் தயாரிக்கிறார்கள். நான் மிகவும் அழகானவள், மிகவும் வாசனையானவள். நான் தான் பெரியவள், நான் தான் பெரியவள். சாமந்தி, நான் பல வண்ணங்களில் காணப்படுவதால் என்னை பால்கனியிலும் வீட்டில் அலங்கார பொருளாகவும் பயன்படுத்துவார்கள். நான் தான் பெரியவள், அழகானவளும் கூட. இப்படி இவர்கள் சண்டையிடுவதை தேவதை பார்த்து கொண்டே இருந்தாள். உடனே தேவதை எல்லா பூக்களையும் கூப்பிட்டு, எல்லாரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், நறுமணம் கொண்டவர்கள், அழகானவர்களும் கூட. நீங்கள் ஒன்றாய் இருந்தால் இன்னும் அழகாக தெரிவீர்கள். ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து பூக்கள் ஒன்றாக இருந்தன. எல்லா பூக்களையும் வைத்து பூங்கொத்தும் தயாரிக்க முடிகிறது அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. பாட்டியோட பிறந்த நாளும் நன்றா முடிந்தது.
ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
Thank you for watching.